ஓம் ஸ்ரீ குருபியோ நமகா ஹரிஹி ஓம் ஜெய் புவனேஸ்வரி அனைத்து டிவோட்டினேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரோதி வருடத்திற்கு உண்டான குரு பயிற்சி பலன்கள் துலாம் ராசி நண்பர்களுக்காக இந்த வருஷ குருப்பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிஷம் முப்பத்தி ஆறு வினாடிகளுக்கு மேஷ ராசிலிருந்து ரிஷபராசிக்கு வராரு ஏழாம் இடத்துல குரு இருந்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை உங்கள் கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இல்லை நண்பர்கள் வகையில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனால் இப்போ எட்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி இருக்காரு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து எதிரிகள் ஸ்தானம் அதாவது எதிரி ஸ்தானம்னா ஆயுள் ஸ்தானமும் கூட இதனால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் குரு எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறதுனால உங்கள் எதிரிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும் எதிரிகள்கிட்ட கூட கவலை இல்லைங்க துரோகிகள்கிட்ட கவனமாக இருக்கணும் ஏன்னா துரோகிகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள் குடும்பத்துக்கு எதிராக செயல்படுத்துறது செயல்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் இதில் இந்த நெகட்டிவ் விஷயத்தை விடுங்க இதெல்லாம் சின்ன விஷயம் உங்களை பொறுத்த வரைக்கும் நியாயமான விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துவீங்க அதனால் கெடுபல்கள் கிடையாது நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் ஏற்படும் குடும்பத்தில் குழந்தைகளின் மேல் படிப்பு குழந்தைகளின் திருமண செலவுகள் குழந்தைகளின் குழந்தை பாக்கிய செலவுகள் இப்படி எல்லா நல்ல விஷயங்கள் வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஸ்திர சொத்துக்கள் வாங்கிறதுக்கு உண்டான யோகம் தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த மருத்துவ செலவுகள்லாம் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது அதே சமயம் வண்டி வாகன மாற்றம் இத்தனை நாள் வந்து சைக்கிளில் போயிட்டு இருந்தவாழ்லாம் இந்த வருஷம் டூ வீலரில் போவா வயசு வித்தியாசம் கிடையாது அறுபது வயசில் நான் சைக்கிளில் போயிட்டுருக்கேன் சார் நான் எதுக்கு சார் டூ வீலர் வாங்குறேன்னா டூ வீலர் வாங்க மாட்டீங்க ஃபோர் வீலர் வாங்குவீங்க இந்த மாதிரி உங்களுடைய தரத்தை உயர்த்துகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் குடும்பத்தில் சுப விஷயங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் உங்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் வீடு மனை வாங்குவதற்கு உண்டான யோகம் ஏற்படும் உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவருக்கு நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவிக்கு அவர்களுடைய வளர்ச்சியின் மூலமாக வருமானத்தை பெறுகின்ற பெறுகின்ற வாய்ப்பு ஏற்படும் அதே சமயம் குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும் கடல் கடந்து போவாங்க குழந்தைகள்லாம் உங்களுடைய ஆசையை அவ்வாறு நிறைவேற்றுவா நான் படிக்கலை என் குழந்தைகள் படிக்கிறோம் நினைக்கிற எத்தனையோ பெற்றோர்களுக்கு இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த ஆண்டு தங்கள் குழந்தைகளின் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் நிறைவேற்றிக்க வைக்கக்கூடிய அந்த உபாயத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் அதாவது துலாம் ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் உங்கள் குடும்பத்தாரின் ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க வீடு வா கட்டி கொடுக்குறவங்க வாங்கி விற்கக்கூடிய அந்த கமிஷன் ஏஜென்ட்ஸ் இவர்களுக்கெல்லாம் மட்டும் இல்லாமல் விவசாயிகளுக்கும் அமோகமான வளர்ச்சி ஏற்படும் பூமியிலேருந்து அபரிமித அதாவது எல்லாருக்கும் பூமியிலேருந்து வந்து விளைச்சல் வரும்பா அதாவது தானிய விளைச்சல் வரும்பா ஆனால் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பூமியிலேருந்து பணமே விளையக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு பண பற்றாக்குறை இருக்காது பண அபரிமிதமான வருமானத்தின் காரணமாக வீடு கட்டுறது வீட்டை மாடி மேலே மாடி கட்டுறது ரெண்டு மூணு வீடு வாங்கி வைக்க வாங்கி போடுறது இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கணவன் மனைவி உறவன் இருந்த அந்நியம் அதிகரிக்கும் குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கும் அதே சமயம் பார்த்தேன்னா இந்த ராசியில் பிறந்தவாளுக்கு திருமண நிகழ்வுகள் நடக்கிறதுனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவாளை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை தரக்கூடிய சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடிய ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமே குடியிருக்கும் ஆண்டாக இருக்கும் இந்த வருஷ கடைசி வரைக்கும் அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு புதிய தொழில் புதிய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன உளைச்சலை ஏற்படுத்துவார் பண்ணலாமா வேண்டாமா வேலையை ஆரம்பிக்கல வேலையில் சேரலாமா இந்த வேலைக்கு போகலாமா இல்லை இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா இந்த வியாபாரம் ஆரம்பிக்கலாமா இப்படிப்பட்ட மனு குழப்பத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு நவம்பர் மாதத்துக்கு மேலே தெளிவான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள் இந்த நீங்களே எடுத்துப்பீங்க இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் சற்று மந்தத்தன்மை ஏற்படும் படிப்பில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் அதாவது எனக்கு படிக்கணுமா நான் எதுக்கு படிச்சுட்டு நான் ஏதாவது ஒரு சொந்த தொழில் ஆரம்பிச்சுக்கிறேன் நானும் ஒரு ஆந்திரப் பிரணராக ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள் ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது ஆந்திரபுனர் ஆகிறதுனா வெளியிலேருந்து பார்க்குறது எல்லா கவர்மெண்ட்டும் பேசும் ஆனால் சில கவர்மெண்ட் மட்டும்தான் அதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருக்குது அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில பெருக்கும் அதே சமயம் பார்த்திங்கன்னா விவசாய நண்பர்களுக்கு சொன்னது போல் வியாபாரிகளுக்கு நான்காம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் வியாபாரத்திற்குண்டான முதலீடுகள் செய்வது மட்டுமல்லாமல் புதிய வியாபாரத்தை துவக்குவதற்கும் வாய்ப்பு ஏற்படும் நவம்பருக்கு அப்புறம் அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க வயோதிக நண்பர்கள் அதாவது வயசானவா வயசானம் பாட்டி தாத்தா அவளுக்குலாம் எப்படி இருக்குது அப்படின்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் பட் ஆரோக்கிய பிரச்சனை இல்லாட்டினாலும் உங்கள் உடல் உபாதைகள் உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்காம இருக்காது அதனால் மருத்துவ உதவி தேவைப்படுகின்ற சூழ்நிலை தான் இருக்கும் இந்த ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் அரசியல் துறை சார்ந்தவர்கள் மீடியா சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க கலைத்துறை நண்பர்கள் ஹெச்ஆரில் இருக்கிறவங்க மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க சேல்ஸில் இருக்கிறவங்க இந்த வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட் அதே மாதிரி இன்டர்வியூ பண்ணக்கூடிய விஜேஸ் அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு அமோகமான பலன்கள் ஏற்படும் ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு ஸ்தானத்திற்கு குரு பார்வை நீங்கள் பேசியே ஜெயிக்க போகிறீங்க பேசுகிறவா அத்தனை பேரும் ஜெயிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும் பேசலை அப்படின்னா தோத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு கேட்டால் இல்லை பேசாமல் இருந்தாலும் தோக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் பேசாமல் இருந்தால் உங்கள் துரோகிகளால் சில சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் நிறையா பேசுங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த துலாம் ராசியில் பிறந்தவாளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து குரு பயிற்சி குரோதி வருட குரு பயிற்சியானது அமோகமான வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ உங்களுடைய ஊருக்கு உங்கள் ஊரில் இருக்கிற உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு சென்று அந்த முருகனுக்கு செவ்வரளி பூக்களை கொண்டு மாலை தொடுத்து உங்கள் கையால் தொடுத்தா விசேஷம் இல்லை யாராவது கட்டி கொடுத்தா பரவாயில்ல தப்பு கிடையாது அதை கொண்டு போயிட்டு அந்த செவ்வரளி மாலையை அந்த முருகனுக்கு சாற்றி வழிபடுங்கள் தினமும் கந்தகிருஷ்டி கவச்சத்தை சொல்லிவிட்டு வாங்க ஏன்னா முருகனின் அருள் உங்களுக்கு அவசியம் தேவை இதில் வந்து நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னா சுவாமிமலை முருகனை வழிபடுங்கள் அப்பனுக்கே உபதேசம் செய்த சுவாமிமலை முருகனை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான உப உபகாரங்களையும் அந்த முருகப்பெருமான் செஞ்சு கொடுப்பான் அப்படி இல்லை அப்படின்னா உலகத்துக்கே குருவாக இருக்கக்கூடிய பழனிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் பங்குனி உத்திரம் தைப்பூசம் இந்த மாதிரி முருகனுக்கு விசேஷமான நாட்களில் வீட்டிலேயே உபவாசம் இருந்து முருகனை தியானித்து வாருங்கள் அவனுடைய மந்திரத்தை ஆறழுத்த ஷண்முக மந்திரம் ஷண்முகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை அந்த நாளில் தியானம் பண்ணுங்க ஜபம் பண்ணுங்க உங்களுக்கு முருகனின் அருளின் காரணமாக ஆரோக்கிய சங்கடங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பிருக்கு உங்களுடைய முருகனின் அருள் காரணமாக உங்களுக்கு அனைத்து வெற்றிகளும் ஏற்பட்டு இந்த குரு பயிற்சியில் அனைத்து யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக அமையும் அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இந்த குரு பயிற்சியினால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவாடெல்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் இருக்குது வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் நான் சென்னையில் இருக்கேன் சென்னையில் இருக்கிறவா நேரில் வந்து பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கோ அதே சமயம் என்னால் வெளியூரில் இருக்கேன் என்னால் சென்னை வர முடியாது நான் வெளிநாட்டில் இருக்கேன் என்னால் சென்னை வர முடியாது நான் அடுத்த வருஷம் தான் இந்தியா வருவேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு உண்டான தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளலாம் அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன் நன்றி வணக்கம்